Hi friends, welcome to Sai's Natural Beauty. நம்ம ஹேர் பார்க்குறதுக்கே நல்ல ஒரு ஷைன் அண்ட் பிளாக்காகவும் திக்காகவும் அடர்த்தியாகவும் இருந்தால் தான் அழகாக இருக்கும். அண்டு அதுக்கு என்ன வேணும்னா ஹேர் ஃபால் இல்லாமல் இருக்கணும். ஸோ ஹேர் ஃபால் ஆன இடத்துல புது முடியை வளர வச்சு ஹேரோட டெக்ஸ்சரே மாற்றி கொடுக்கும் இந்த ஹேர் பேக். அண்ட் அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஹேர் வந்து கொஞ்சம் கர்லி அண்ட் ஹேரோட கலருமே கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்கும். ஸோ என்னோடய ஹேரையும் இந்த மாதிரி ஹேர் பேக்ஸ் எப்படி சேஞ்ச் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஃபெனுக்ரிக், அதாவது வெந்தயம் தான். ஸோ நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடியது. ஸோ வெந்தயத்தை பற்றி நம்ம நிறையாவே பேசியிருக்கோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நல்லா ஓவர் நைட் ஊற வச்சுக்கிறணும். நல்லா ஊறினா தான் அது வந்து நம்ம அரைக்கும் போது பார்த்திங்கன்னா பார்க்க கொஞ்சமாக இருக்கிற இந்த வெந்தயம் நல்ல ஒரு பவுல், பெரிய பவுல் அளவுக்கு வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு அது ஊற ஊற தான் நம்மளுக்கு அதோட பெனிஃபிட்ஸுமே கிடைக்கும். இந்த வெந்தயத்தில் நிறையவே ப்ரோட்டீன் அண்ட் அயன் இருக்குது. இது வந்து நம்மளோட ஸ்கால்போட பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணி நம்ம ஹேரோட ஃபாலிக்கல்ஸ் அண்டு அது மட்டும் இல்லாமல் ஸ்கால்ப் எல்லாத்தையுமே ஸ்ட்ரென்த்து ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு ஹேரில் வந்து பிரேக்கேஜ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணி கொடுக்குறதுக்கும், அண்ட் அது மட்டும் இல்லாமல் டேண்ட்ரஃப்னால ஹேர் ஃபால் அதிகமாக ஆகுதா அப்போ கண்டிப்பாக நீங்கள் வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் உள்ள ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டிஸ் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃபை ரிமூவ் பண்ணி நம்மளுக்கு ஹேர் லாஸ்லேருந்து நம்ம ஹேரை வந்து ப்ரொடெக்ட் பண்ணி கொடுக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருக்கேன்னு முருங்கை இலை தான். ஸோ இந்த முருங்கை இலை நம்ம இன்டேக் எடுத்துக்கிற போது நம்மளுக்கு வந்து நிறையவே ப்ளட் கிடைக்கும். அண்ட் ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாருமே கண்டிப்பாக சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம். அண்டு மேக்ஸிமம் சொல்கிறது இந்த கீரை வகைகள் எல்லாமே எடுத்துக்கிற சொல்லுவாங்க. ஸோ அதுலேயுமே அயன் சத்து அதிகமாக உள்ளது பார்த்திங்கன்னா இந்த முருங்கைக்கீரை தான். அண்டு அது மட்டும் இல்லாமல் இந்த முருங்கைக்கீரையில் நிறையவே அயன், சிங்க் இந்த மாதிரியான நிறைய விட்டமின்ஸ், நியூட்ரியன்ஸ்லாம் இருக்குது. இதுவுமே நம்ம ஹேருக்கு வந்து ரொம்பவே தேவையானது. நம்ம ஹேரில் வந்து பிரேக்கேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு அண்ட் டேண்ட்ரஃப் அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஹேரோட ஒரிஜினல் டெக்ஸ்சரை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்குமே இந்த முருங்கை இலை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த முருங்கை இலையுமே எல்லாருமே சேர்த்துக்கங்க. அண்டு சாப்பிட்றது எவ்வளோக்கு எவ்வளோ ஹெல்த்தியோ அதே மாதிரி நம்ம ஹேருக்கு ஹேர் பேக்கு அப்ளை பண்ணும்போது இந்த முருங்கை இலையோட பெனிஃபிட் நம்மளுக்கு டபுளாகவே கிடைக்கும். ஸோ இன்டேக்கும் எடுத்துக்கோங்க அண்டு ஹேர் பேக்காகவும் யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஹைபிஸ்கஸோட லீவ்ஸ், அதாவது செம்பருத்தி பூவோட இலை தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த இலையிலையும் பார்த்தீங்கன்னாவே நிறைய அமினோ ஆசிட்ஸ், விட்டமின்ஸ், நியூட்ரியன்ஸுமே இருக்குது. இது வந்து நம்ம ஹேரை வந்து இப்போ சம்மருங்கிறதுனால நம்ம ஹேரோட கலரே சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ அந்த கலரோட ஒரிஜினாலிட்டியை நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு, செம்பட்டையாகி ஒரு மாதிரி ட்ரை ஆகி இருக்கிறதுக்கு, இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளதுக்கு, இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து செம்பருத்தி பூ அண்ட் இலை ரெண்டையுமே நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இது மூணையுமே நீங்கள் எடுத்துக்கோங்க. இது மூணுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டேண்ட்ரஃபை ரிமூவ் பண்ணி ஹேரை வந்து நல்லாவே அடர்த்தியாக உங்களுக்கு நீங்கள் ஒன் வாஷ்லேயே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, ஹேர் வந்து நல்ல வேல்யூமாக அடர்த்தியாக தெரியும். ஏன்னா இதில் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது எல்லாத்துலேயுமே. ஹேர் வந்து நல்லா நரம்பு மாதிரி மாறிடும், ஷைனாகவும் இருக்கும், சாஃப்ட் அண்ட் ஷைனாகவும் இருக்கும் நீங்கள் ஆஃப்டர் ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம். அண்டு இது மூணையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய நம்மளுக்கு பூச்சி இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் வெளியிலேருந்து நம்மளுக்கு இருக்கிறதுனால நல்லா வாஷ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா ஃபில்ட்ரு பண்ண தேவையில்ல. இல்லை ஒழுங்காக அரைப்படலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம ஸ்கேல்பில் வந்து போய் எதுவுமே இருக்கக்கூடாது. வாஷ் பண்ணும்போது க்ளீனாக இருக்கணும் நம்ம ஸ்கேல்ப். அப்போ தான் நம்மளுக்கு இந்த ஹேர் பேக்கோட பெனிஃபிட் கிடைக்கும். இல்லைன்னா டேண்ட்ரஃப் வந்துடும் ஒழுங்காக வாஷ் பண்ணலைன்னா. ஸோ அதனால் நீங்கள் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டிங்கன்னா நல்லா போயிடும். அண்டு ஒரு சின்ன ட்ரிக்குமே இருக்குது. நீங்கள் வந்து எந்த ஹேர் பேக் போட்டிங்கனாலுமே ஹேரை வந்து தலைகீழாக போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த ஹேர் பேக் ஃபுல்லாமே போகிற அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஷாம்பு போட்டிங்கன்னா அதே மெத்தட்லேயே தலைகீழாக போட்டுட்டு அப்படியே நீங்கள் ஷாம்புவுமே அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக போயிடும். நீங்கள் இல்லை ஃப்ரண்ட்டில் மேலே வச்சுட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாம் போகாது, கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் போகும். ஸோ இந்த மாதிரி பண்ணி நல்லா மேலே எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு அதோட சாறு எல்லாம் இறங்குறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். நான் சொன்ன மாதிரியே ஹேர் பேக்ஸ் அண்டு டிப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அதோட பெனிஃபிட் கிடைக்கும். அண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ராப்ளம் இருக்கிற வேறு யாருக்காச்சும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு ஏதாச்சும் கேட்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு, டவுட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.